இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சங்கீத புஸ்தகத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தை நாம் தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதத்திற்கு ஒரு தலைப்பு கொடுக்க வேண்டும் என்றால், துரோகம் பண்ணுகிறவர்களுக்கு மத்தியில் ஆண்டவரை நம்புதல் என்ற ஒரு தலைப்பை நாம் கொடுக்கலாம். இச்சங்கீதம் தாவீதுக்கு எதிரான ஒருவித கிளர்ச்சி அல்லது அதிகார போராட்டத்தை குறித்து விளக்குகிறது. போராட்டத்தில் தான் நம்பின ஒரு முக்கிய தலைவர் தன்னை காட்டி கொடுத்ததை குறித்தும் இந்த சங்கீதத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். போராட்டம் அல்லது கிளர்ச்சி வலுத்த போது தாவீது ஆண்டவரை நோக்கி கூக்குரலிடுகிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். பெரும்பாலானோருடைய கருத்து என்னவெனில், இந்த சங்கீதம் அப்சலோமின் கிளர்ச்சிக்கும் அகித்தோப்பின் ஒரு ஆலோசனைக்கும் பொருந்துவதாக அமைந்துள்ளது. இதை நாம் ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். இது யுத்த காலத்தின் போது தாவீதின் செயல்பாடுகளை விவரிக்கிறது. இந்த சங்கீதத்தை நாம் மூன்று பிரிவுகளாக பிரிக்க முடியும். முதலாவது பிரிவிலே தாவீது தனது பிரச்சனையை விவரிக்கிறார். முதலாவது பிரிவிலே முதலாவதாக வசனம் ஒன்று முதல் மூன்று வசனம் வரைக்கும் நாம் தியானிக்கின்ற போது, அடக்குமுறையிலான துன்பம், தேவனே என் ஜெபத்தை கேளும், ஏன் மறைந்திருக்கிறீர்? சத்துருக்களும் துன்மார்க்கரும் எனக்கு எதிராக கூக்குரலிடுகிறார்கள். அவர்கள் பண்ணும் இடுக்கம் என்னுடைய வாழ்க்கையிலே என்னை விரக்தியின் பாதையிலே தள்ளி கொண்டிருக்கிறது. அவர்கள் என்மேல் பழி சாட்டி காரணமில்லாமல் என்னை பகைக்கிறார்கள் என்று தன்னுடைய பிரச்சனையை குறித்து ஆண்டவரிடத்திலே சொல்லுகிறார். இந்த முதலாவது பிரிவில் இரண்டாவதாக வசனம் நான்கு முதல் எட்டு வசனம் வரைக்கும் நாம் பார்க்கின்ற பொழுது, பயமும் திகிலும் என்னை பிடித்தது என்று தாவீது சொல்லுகிறார். என் இருதயம் எனக்குள் வியாகுலப்படுகிறது, மரண திகில் என்மேல் விழுந்தது, பயமும் நடுக்கமும் என்னை பிடித்தது, அருக்களிப்பு என்னை மூடிற்று. எனக்கு சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போயிருப்பேன்.
நான் இவர்களின் கண்களுக்கு தெரியாமல் தூரமாய் போயிருப்பேன். பெருங்காற்றுக்கும் புயலுக்கும் ஒப்பாயிருக்கிற இவர்களுக்கு நான் தப்பி போயிருப்பேன் என்று சொல்லுகிறார். பயத்தினால் வருகின்ற வார்த்தைகளை நாம் இங்கே பார்க்க முடியும். இரண்டாவதாக, இரண்டாவது பிரிவிலே தாவீது ஆண்டவரின் ஒத்தாசையை நாடுகிறார். அதிலே முதலாவதாக வசனம் ஒன்பது முதல் பதினோரு வசனங்களை நாம் தியானிக்கின்ற பொழுது, கொடுமையானவர்களை நகரத்தில் கண்டேன், அவர்களை அழித்து அவர்கள் பாசைகளை தாறுமாறாக்கும், இரவும் பகலும் அக்கிரமத்தால் நிறைந்திருக்கிறார்கள், எப்பொழுதும் சுற்றி திரிந்து கொண்டே இருக்கிறார்கள், கேடுபாடுகள் நிறைந்திருக்கிறது, கொடுமையும் கபடும் அதன் வீதிகளில் நிறைந்திருக்கிறது. ஒருவேளை ஒரு பட்டணத்தை குறித்து அவர் சொல்லுகின்ற பொழுது அது கொடுமையால் நிறைந்திருக்கிறது, கேடுபாடால் நிறைந்திருக்கிறது என்று ஆண்டவரை நோக்கி சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். இரண்டாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் பன்னெண்டு முதல் பதினான்கு வசனம் வரைக்கும் நாம் தியானிக்கின்ற பொழுது, ஒரு நண்பரின் துரோகத்தாலான கசப்பு என்ற ஒரு தலைப்பை நாம் கொடுத்து கொள்ள முடியும். எனக்கு விரோதமாய் செயல்பட்டவன் சத்ரு அல்ல, அப்படி இருந்தால் சகிப்பேன். அவன் என் பகைஞனும் அல்ல, அப்படி இருந்தால் மறைந்திருப்பேன். என் நண்பனே, என்னோடு கூட இருந்தவனே, என்னோடு கூட உணவுகளை உட்கொண்டவனே துரோகம் பண்ணினான். என்னோடு ஒருமித்து ஆலயத்திற்கு வந்தவன் எனக்கு விரோதமாய் எழும்பினான் என்று புலம்புகிறார். ஒருவேளை இன்றைக்கு இப்படி காட்சிகளை நாம் நிறைய பார்க்கிறோம். கூடவே இருந்து கொண்டு துரோகம் பண்ணுகிற நபர்களை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். ஏன்? நண்பர்கள் என்ற போர்வையிலே கூடவே இருந்து பல காரியங்களை செய்துவிட்டு கடைசியாக அவர்களை நன்றாய் தண்ணி அடிக்க வைத்து கொலை பண்ணி விடுகிற காட்சியை கூட நாம் செய்திகளின் மூலமாக கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஒருவேளை எனக்கு துரோகம் பண்ணது என் சத்ருவல்ல, என்னோடு கூட இருந்தவனே, நான் நம்பினவனே எனக்கு துரோகம் பண்ணினான், அதனால் என்னுடைய இருதயம் கசக்கிறது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இரண்டாவது பிரிவிலே மூன்றாவதாக வசனம் பதினைந்தை நாம் தியானிக்கின்ற பொழுது, ஆண்டவரே எனக்காக அவர்களை பழி வாங்கும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் பார்க்க முடியும். மரணம் அவர்களை தொடர்ந்து பிடிக்கட்டும், அவர்கள் உயிரோ அவர்களை உயிரோடே பாதாளத்தில் இறக்குவீராக, அவர்கள் பொல்லாப்பும் ஒருவேளை சூதும் வாதும் நிறைந்தவர்கள், ஏனெனில் என் என்னோட கூட இருந்து கொண்டே எனக்கு தீங்கு நினைத்து எனக்கு விரோதமாய் பேசுகிறார்கள் என்ற வார்த்தையை நாம் இங்கே பார்க்கிறோம். இதுவும் தாராளமாக நடந்து கொண்டே இருக்கிறது. கூடவே இருந்து கொண்டு குழியை தோண்டுகிறான் என்று சொல்லுவார்கள். ஒரு எந்த செயல்பாடும் இன்றைக்கும் இன்றைக்கும் நடந்து கொண்டே இருப்பதை நாம் காண முடியும். இதை தாவீது சொல்லுகிறார், நியாயம் இல்லாமல் எனக்கு விரோதமாய் பேசுகிறார்கள், பழி வாங்கும் ஆண்டவரே என்று சொல்லுகிறார். இந்த சங்கீதம் ஐம்பத்தி ஐந்திலே மூன்றாவது பிரிவை நாம் பார்க்கின்ற பொழுது வசனம் பதினாறு முதல் பத்தொன்பது வரைக்கும் முதலாவதாக ஆண்டவரையே சார்ந்திருத்தல். நானோ கர்த்தரை நம்பியிருக்கிறேன். மூன்று வேளைகளிலும் அந்தி சந்தி மத்தியான வேளையிலே உம்மை நோக்கி முறையிடுகிறேன், என் சத்தத்தை கேளும். எனக்கு எதிராய் திரள் கூட்டமாய் வந்தார்கள், வஞ்சனையாய் பேசினார்கள். ஆண்டவரே அவர்களுக்கு எதிர்பட்டு அவர்களை மடங்கடித்து என்னை மீட்டார். ஆதியும் அந்தமுமானவரே அவர்களுக்கு பதில் செய்வார். அவர்கள் எண்ணுகிற எண்ணுகிறவைகள் நடக்கிறபடியால் தெய்வ பயமில்லாதிருக்கிறார்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஒரு ஆண்டவரிடத்திலே எல்லாவற்றையும் சொல்லிவிடுகிற ஒரு காரியம். இந்த மூன்றாவது பிரிவில் இரண்டாவதாக வசனம் இருபது இருபத்தொன்றை நாம் தியானிக்கின்ற பொழுது, தாவீதின் எதிரியின் துரோகம், அவன் சமாதான உடன்படிக்கையை மீறினவன். நாம் சமாதானமாக போவோம் என்று சொல்லிட்டு உடன்படிக்கையை மீறி செயல்படுகிற ஒரு காட்சியை குறித்து இன்றைக்கும் நாம் போர்க்காலங்களிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அவன் நன்றாய் பேசுகிறான், ஆனால் அவன் இருதயம் யுத்தத்திற்கு எத்தனிக்கிறது. அவனுடைய வார்த்தைகள் உருவின பட்டயம் என்று சொல்லுகிறார். கூட இருந்து கொண்டே பேசிக்கொண்டே யுத்தம் பண்ணுகிற காட்சியை விசுவாச கூட்டத்தார் மத்தியில் தான் நிறைய பார்க்க முடியும். நாம் அதை அனுபவித்து கொண்டு இருக்கிறோம். எனவே ஒருவேளை நன்றாய் பேசுகிறார்கள், ஆனால் யுத்தத்திற்கு எத்தனித்து கொண்டே இருக்கிறார்கள். அவருடைய வார்த்தை அல்லது அவனுடைய வார்த்தை உருவின பட்டயம் போல் இருக்கிறது என்று சொல்லுகிறார். இந்த மூன்றாவது பிரிவிலே மூன்றாவதாக வசனம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றை நாம் தியானிக்கின்ற பொழுது, காரியத்தை கர்த்தரிடத்தில் ஒப்புவித்தல். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். வேதம் சொல்லுகிறது, தள்ளாட விடார். வேதம் சொல்லுகிறது, நீதிமானின் வேர் அசையாது என்பதை நாம் நீதிமொழியின் புஸ்தகத்திலே வாசிக்க முடியும். எனவே நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். தேவனே என் எதிரிகளை அழிவின் குழியில் இறங்க பண்ணும். இரத்த பிரியரும் சூதுள்ள மனிதரும் நீண்ட நாட்கள் வாழ மாட்டார்கள். நான் உம்மையே நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், நாம் எப்போதுமே நம்மோடு கூட பழகி கொண்டு நமக்கு துரோகம் பண்ணுகிறவருடைய மத்தியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்து போக வேண்டாம். ஏனென்றால் நான் யாரை நம்புகிறோமோ அவன் நமக்கு எதிராளியாக அல்லது துரோகம் பண்ணுகிறவனாக மாறிவிடுகிறான் என்பதை குறித்து இந்த சங்கீதம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, நான் என்னுடைய பிரச்சனையை கர்த்தராகிய ஆண்டவரிடத்தில் மாத்திரம் சொல்ல வேண்டும் என்பதை நாம் வசனம் ஒன்று முதல் மூன்று வரைக்கும் நாம் கற்றுக்கொள்கிறோம். ஒருவேளை மரண பயம், திகில் நம்மை பிடித்து கொண்டாலும், பெரும் புயல் காற்று நமக்கு எதிராக வீசிக்கொண்டிருந்தாலும் நாம் அமைதியாயிருக்க கற்றுக்கொள்வோம் என்பதை இந்த சங்கீதம் நமக்கு தெளிவாய் எடுப்பித்து காண்பிக்கிறது. ஆனால் பட்டணங்கள் தோறும் கொடுமை நிறைந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த கொடுமையான காலகட்டத்திலே நாம் ஆண்டவருடைய ஒத்தாசையை மாத்திரம் நாம் எதிர்நோக்கி காத்திருப்போம். ஏனென்றால் பட்டணங்கள் தோறும் கொடுமையும் ஒருவேளை கேடுபாடுகளும் அக்கிரமமும் நிரம்பியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஒரு நண்பன் துரோகம் பண்ணுகின்ற பொழுது ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே கசப்பான ஒரு அனுபவத்திற்கு நாம் கடந்து செல்கிறோம். ஆனால் இவை எல்லாவற்றின் மத்தியிலும் நாம் கர்த்தரை மாத்திரம் நோக்கி பார்ப்போம். ஆண்டவரை நோக்கி நாம் வேண்டுதல் செய்வோம். ஆண்டவரையே நாம் சார்ந்து கொள்வோம். அது மாத்திரமல்ல, ஒருவேளை நாம் வேதத்திலே கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம், நம்முடைய அன்றாட செயல்பாடுகளை கர்த்தரிடத்தில் ஒப்படைத்துக் கொள்வோம் என்று சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தின் மூலமாக நாம் தெளிவான பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் இது போன்ற ஒரு சூழ்நிலையிலே காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள், அப்படித்தான் உலகம் இருக்கும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அவைகளின் மத்தியிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முழு மனதோடு கூட நோக்கி பாருங்கள். அவர் உங்களை ஆதரிப்பார். அவர் உங்கள் வாழ்க்கையிலே பலத்த காரியங்களை செய்வார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.